Hi friends, வாங்க இன்றைக்கி எறா புட்டு சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அரை கிலோ எறா வாங்கி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானதெல்லாம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன் பொடிசாக. ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு உரித்து அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன மூடி அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா புட்டு செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி. இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். எறாவை ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடணும். ரொம்ப நேரம் வெந்தாக்கா ரப்பர் மாதிரி ஆகிடும் எறா. அது சீக்கிரம் சுண்டிடும். வெந்து தட்டு போட்டு மூடிடலாம். இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டிடணும். எறா வேக வச்சு தண்ணி கீழே ஊற்ற வேண்டாம். நல்லா சுண்டி ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுருக்கணும். அதுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். பாருங்கள், இப்போ எல்லாமே சுண்டி ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த எறா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு சுற்று சுற்றிட்டோம்னா இந்த மாதிரி ஆகிடும். ரொம்ப மழை மழைலாம் அரைக்கக்கூடாது, சும்மா லைட்டாக சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் வாணலை சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிடுறோம். சோம்பு நல்லா தா பொரிஞ்ச பிறகு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து இப்போ வதக்க போகிறோம். ஒன்றாவே சேர்த்து வதக்கிடலாம். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டு இது சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக நம்ம சால்ட்டு இந்த புட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறோம். சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிறோம். வதங்கின பிறகு இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த எறாவை இதில் சேர்த்துட்றோம். நம்ம சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய், கொத்தமல்லி தழை, பெப்பர் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான புட்டு நமக்கு ரெடி ஆகிடும். இந்த புட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சொரா மீன் இந்த மாதிரிலாம் வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி எறா வாங்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சியே செஞ்ச செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த புட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers, bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye viewers.